ஒரு பிரபல தொலைக்காட்சியில் நீயா நானா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார் கோபிநாத். இவர் சமூக அக்கறை கொண்ட மனிதர் என்பது பலரால் சொல்லப்படும் விஷயம். இவர் தொகுத்து வழங்கும் இந்த நிகழ்ச்சி மூலிமா இவருக்குன்னு தனி ரசிகர்களே இருக்காங்க. இந்த நிலையில சமீபத்தில் கோபிநாத் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். அந்த நிகழ்ச்சியில் அவருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. அந்த தருணத்தில் கோபிநாத்தோட அப்பாவை ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ அவங்க அப்பாவை பார்த்த கோபிநாத் கண் கலங்கினார். அப்போது அழத் தொடங்கிய கோபிநாத் இயல்பு நிலைக்கு திரும்ப கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டாரு. அதை தொடர்ந்து கோபிநாத்தோட மனைவியை மேடைக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ண சொல்லி கோபிநாத் கிட்ட சொன்னாங்க. கோபிநாத்தும் தன்னோட மனைவிக்கு ப்ரொப்போஸ் பண்ணி தன்னோட காதலை வெளிப்படுத்தினார். இதனால் அரங்கமே அதிர்ந்தது. கோபிநாத் பற்றியும் சமூகத்துக்காக அவர் கொடுக்குற குரல் பற்றியும் பொதுமக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.